அனைவருக்கும் என் இனிய இரவு வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதத்திற்கான சிறந்த எண்கள்னு நம்ம கொடுத்த ரெண்டு ஏழு ஒன்பதுங்கிற நம்பர் எப்படியெல்லாம் வந்து இந்த மாதம் பயணித்தது, எப்படி தினமும் ஆல் போர்டுங்கிற மாதிரி வின்னிங் கொடுத்தது அப்படிங்கிற விஷயத்தை நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்த ரெண்டு ஏழு ஒன்பதுங்கிற நம்பரை நீங்கள் பயன்படுத்தும் பொழுது ஆல் போர்டாக தினமும் பயன்படுத்தும் பொழுது தினமும் கண்டிப்பாக ஒரு பேர் நம்பர்ஸோ அல்லது ஏபிபிசிஏசி நம்பர்ஸாகவும் அல்லது ஆல் போர்டாகவும் உங்களுக்கு வந்து ரொம்ப பயனுள்ளதாகவே இந்த மாதம் இருந்து இருபத்தி அஞ்சு நாட்கள் இருந்திருக்கு அப்படிங்கிறத சொல்கிறேன். எப்பொழுதும் இந்த ரெண்டு ஏழு ஒன்பதுங்கிற நம்பரை நீங்கள் பயன்படுத்தும் பொழுது அந்த நம்பருக்குண்டான டபுள்ஸ் எண்களையுமே பயன்படுத்துங்க அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அது நம்ம இந்த மாதம் பதிவிட்ட ரெண்டாம் தேதி வீடியோ, நாலாம் தேதி வீடியோலேருந்தே நீங்கள் அதை முழுமையாக பார்க்கலாம். ஓகேங்களா? அப்போ இந்த மாதம் எப்படி வந்து இந்த ரெண்டு ஏழு ஒன்பது அப்படின்னு சொல்லியிருக்கக்கூடிய இந்த ஸ்பெஷலான இந்த மூணு எண்கள் எப்படி இந்த இருபத்தஞ்சி நாட்களில் வந்து நம்ம எவ்வளோ வின்னிங்கை வந்து கொடுத்துருக்கோம் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம பார்க்குறோம். ஓகேங்களா? முதல்ல நம்ம ஆல் போர்டில் நம்ம தினமுமே இந்த ரெண்டு ஏழு ஒன்பதுங்கிற நம்பரை மட்டுமே எடுத்து வேறு எந்த நம்பரையும் எடுக்காமல் இந்த ரெண்டு ஏழு ஒன்பதுங்கிற நம்பரை ஆல் போர்டாக ட்ரை பண்ணிட்டு வந்திருந்தோன்னா எப்படி நமக்கு வின்னிங் கிடைச்சிருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் இப்போ பார்க்க போகிறீங்க. ஓகேங்களா? ஆல்ரெடி நம்ம இந்த வீடியோ பார்த்துருந்தாலும் இன்றைக்கி இது விஷயங்கள் வந்து ரொம்ப சிறப்பானதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். ஓகேங்களா? இந்த மாதம் நடைபெற்ற பிப்ரவரி ஒன்றாம் தேதி முதலாக இந்த ரெண்டு ஏழு ஒன்பதுங்கிற சூட்சம எண்களை வந்து பயன்படுத்தியிருந்தால் இது இது நான் இது இப்படியாக வந்து ரிசல்ட்டுங்கெல்லாம் வந்திருக்கும். ஓகேங்களா? ரெண்டு ஏழு ஒன்பதுங்கிற நம்பர் இப்படி வந்து ரிசல்ட்டெல்லாம் உங்களுக்கு கொடுத்துருக்கும். ஓகேங்களா? இது போல் இந்த மாதிரி வந்து இந்த மாதமே பார்த்திங்கன்னா எத்தனை நாள் வந்து ஆல் போர்டில் வந்து நீங்கள் பயன்படுத்தியிருந்தாலும் குறிப்பிட்டு நம்ம இருபத்தஞ்சி நாட்களில் குறைஞ்சபட்சம் இருபத்தி ரெண்டு நாட்கள் இருபது நாட்கள் வந்து ஆல் போர்டில் இந்த ரெண்டு ஏழு ஒன்பதுங்கிற நம்பர் வந்து பயணிச்சிருக்கு அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். நாளைக்குமே இந்த இடத்துல என்ன வரும், வின்வின்க்கு நாளைக்கு இந்த இடத்துல என்ன வரும் அப்படிங்கிறத நீங்களே சிறப்பான ஒரு கணிப்பை எடுக்கலாம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேங்களா? இந்த ரெண்டு ஏழு ஒன்பதுங்கிற நம்பரை பயன்படுத்தும் பொழுது அதற்குண்டான டபுள்ஸ் எண்களையுமே நீங்கள் பயன்படுத்தணும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அந்த டபுள்ஸ் எண்கள் என்னென்ன அப்படின்னா இந்த டபுள் டூ, இந்த டபுள் செவன், இந்த டபுள் நைன். ஓகேங்களா? இந்த டபுள் டூ எத்தனை தடவை வந்து அந்த மாதம் வந்து டபுள்ஸில் அடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். இருபத்தி ரெண்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு தடவை, ரெண்டு தடவை வந்து நமக்கு இந்த டபுள் டூ வந்து பாஸ் ஆகிருக்கும். ஓகேங்களா? இந்த டபுள் டூ வந்து ரெண்டு தடவை பாஸ் ஆகிருக்கும். அதே போல் வந்து டபுள் செவன் ஒரு நம்பர் இருக்குது, டபுள் நைன் இருக்குது. ஓகேங்களா? இந்த நம்பர் எந்தெந்த இடங்களில் வந்து டபுள்ஸாக வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பார்க்கலாம். ஓகேங்களா? இந்த மாதம் நாம் கொடுத்த இருபத்தி ரெண்டு எழுபத்தேழு தொண்ணூத்தொம்பதுங்கிற டபுள்ஸ் நம்பருங்களை மட்டுமே பயன்படுத்தியிருக்க நண்பர்கள் கண்டிப்பாக இருபத்தி ரெண்டுங்கிற நம்பர் வந்து டபுள்ஸாக ரெண்டு முறை வின்னிங் வாங்கியிருப்பாங்க. எழுபத்தி ஏழுங்கிற நம்பர் கண்டிப்பாக ஒரு தடவை வின்னிங் வாங்கியிருப்பாங்க.
தொண்ணூற்றி ஒன்பதுங்கிற நம்பரை ரெகுலராக பயன்படுத்தியிருந்தால் மூணு தடவை வந்து இந்த தொண்ணூற்றொம்பது நம்பரை வந்து வின்னிங் வாங்கியிருக்க முடியும். ஓகேங்களா? அந்த விஷயத்தை வந்து நான் உங்களுக்கு கிளியராக சொல்லிடுறேன். இந்த இருபத்தி ரெண்டு எழுபத்தேழு தொண்ணூற்றொம்பதுங்கிற நம்பர் வந்து இந்த மாதம் நாம் இருபத்தஞ்சி நாட்கள் முடிந்திருக்கக்கூடிய இந்த மாதத்தில் மட்டுமே நமக்கு ஆறு தடவை டபுள்ஸ் எண்களாக வந்திருக்கு அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். ஓகேங்களா? அப்போ நம்ம டபுள்ஸ் எண்களாக பயன்படுத்தும் பொழுதும் ஆல்போர்டு எண்களாக பயன்படுத்தும் பொழுதும் நல்ல ஒரு வின்னிங் வந்து இந்த மாதம் கிடைச்சிருக்கு அப்படிங்கிற விஷயத்தை நான் உங்களுக்கு கிளாரிட்டியாக சொல்கிறேன். ஓகேங்களா? அடுத்ததாக நம்ம இந்த சைபர் மூணு அஞ்சுங்கிற நம்பர் கொடுத்துருந்தோம். ஓகேங்களா? இந்த ரெண்டு ஏழு ஒன்பதுக்கும் இந்த சைபர் மூணு அஞ்சுக்கும் என்ன மாதிரியான ஒரு தொடர்புகள் இருக்குது அப்படிங்கிற விஷயங்களை வந்து மூணாவது வீடியோவில் வந்து நீங்கள் கண்டிப்பாக பார்க்கலாம். ஓகேங்களா? இப்போ இந்த ரெண்டு ஏழு ஒன்பதுங்கிறதுக்கு உண்டான சிறந்த பேட்டர்ன் வந்து நம்ம இந்த மாதமே எடுத்து இருபத்தஞ்சி நாட்கள் வின்னிங் வாங்கியிருக்கோம். ஓகேங்களா? அந்த விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது உங்களுக்கு சைபர் மூணு அஞ்சுங்கிற நம்பரை பயன்படுத்தியிருந்தால் எப்படி வின்னிங் வாங்கியிருப்போங்கிற வீடியோ உங்களுக்கு அடுத்ததாக வரும். ஓகேங்களா? இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா இந்த சைபர் மூணு அஞ்சுங்கிற சிறந்த எண்களை நம்ம எடுத்திருந்தோம். அந்த எண்கள் எப்படி வந்து இந்த சைபர் மூணு அஞ்சுங்கிற நம்பர் இந்த மாதம் வந்து பயணித்தது. ஓகேங்களா? ஆல் போர்டில் இந்த சைபர் மூணு அஞ்சுங்கிற நம்பரை பயன்படுத்தும் பொழுது மாதத்தின் முதல் நாளிலிருந்து நீங்கள் என்ன செய்யணும்னா சைபர் மூணு அஞ்சுங்கிற நம்பரை ஏ போ ஆல் போர்டு அப்படிங்கிற மாதிரி தினமும் ஒரு செட்டு பயன்படுத்திட்டு வாங்க. ஓகேங்களா? அந்த நம்பரில் இருக்கக்கூடிய ஒரு எண் அடுத்த நாள் வந்துச்சுன்னா அதுக்கு அடுத்த நாளும் அதே சைபர் மூணு அஞ்சுங்கிற நம்பரை நீங்கள் பயன்படுத்திகிட்டே வரணும். ஓகேங்களா? அதே போல் அந்த சைபர் மூணு அஞ்சுங்கிற நம்பரை ஆல் போர்டாக நீங்கள் பயன்படுத்திட்டு வரும் பொழுது அதற்குண்டான டபுள்ஸ் எண்களையுமே நீங்கள் அதை பயன்படுத்திட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு சிறப்பான ஒரு வெற்றி வந்து கண்டிப்பாக இந்த மாதத்தில் இருந் இருந்திருக்கும். ஓகேங்களா? இதை நம்ம எப்படியெல்லாம் இந்த சைபர் மூணு அஞ்சுங்கிற நம்பர் இந்த மாதத்தில் வின்னிங்காக ஆல் போர்டில் வந்தது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? முதல் நாளே பாருங்கள் அஞ்சு ஜீரோன்னு இருக்கும். அப்புறம் சைபர் அஞ்சு முப்பது முந்நூறு அப்படிங்கிற மாதிரி patterns three G zero zero five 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 zero three three zero zero five five three three five five. ஓகேங்களா? நேற்று வரை அக்ஷயாவில் நடைபெற்ற ஆட்டங்கள் வரை நமக்கு இந்த சைபர் மூணு அஞ்சுங்கிற நம்பர் இப்படித்தான் வந்து வின்னிங்காக வந்திருக்கு. ஓகேங்களா? அதனால் நம்ம இந்த மாதமே வந்து சிறந்த ஒரு எண்களை வந்து நம்ம சூஸ் பண்ணி நல்ல ஒரு ஆல்போர்டு மெத்தடையும் நல்ல ஒரு டபுள்ஸ் எண்களையுமே கொடுத்துருந்தோம். ஓகேங்களா? இந்த மாதம் நாம் கொடுத்த ரெண்டு ஏழு ஒன்பதுங்கிற நம்பர்லேருந்து டபுள்ஸ் எண்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒன்பது முறை வந்து வின்னிங் வந்திருக்கும். ஓகேங்களா? ஒன்பது முறை வின்னிங் வந்திருக்கும். அதில் டபுள் டூ மட்டுமே ரெண்டு முறை வின்னிங் வந்திருக்கும். டபுள் செவன் ஒரு முறை வந்திருக்கும். டபுள் நைன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மூன்று முறைங்கிற மாதிரி அந்த ரெண்டு ஏழு ஒன்பதை பயன்படுத்தியிருந்தால் மட்டுமே உங்களுக்கு ஆறு முறை வந்து டபுள்ஸ் எண்கள் கிடைச்சிருக்கும். ஓகேங்களா? ஆறு முறை. ஓகேங்களா?
அதனால் நம்ம இந்த மாதம் இந்த சைபர் மூணு அஞ்சுங்கிற நம்பரை பயன்படுத்தும் பொழுது எத்தனை டபுள்ஸ் வந்து நமக்கு கிடைச்சிருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இந்த இடங்களில் நாளைக்கு வின்வினுக்கு இந்த இடத்துல என்ன வரும் அப்படிங்கிறத ஒரு சிறப்பான கணிப்பை நீங்களே எடுக்கலாம் அப்படிங்கிற விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேங்களா? அதனால் இந்த மாதம் வந்து இந்த டபுள் ஜீரோ டபுள் த்ரீ double ஃபைவ்ங்கிற number எத்தனை முறை வந்து பயணிச்சது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஓகேங்களா? அதில் இந்த டபுள் ஃபைவ் பாருங்கள், ஏசியில் வின்னிங் ஆகிருக்கும். அடுத்து இந்த டபுள் ஃபைவ் ஏபியில் வின்னிங் வந்திருக்கும். அடுத்து இந்த டபுள் த்ரீ ஏபியில் வின்னிங் வந்திருக்கும். அடுத்து இந்த டபுள் ஃபைவ் வந்து பார்த்திங்கன்னா ஏசியில் நேற்று நடைபெற்ற அக்ஷயா குழுக்களில் வின்னிங்காக வந்திருக்கும். ஓகேங்களா? அதனால் இந்த மாதமும் சிறந்த எண்களை நம்ம எடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். இந்த ஐம்பத்தஞ்சுங்கிற நம்பர் வந்து பார்த்திங்கன்னா குறைந்தபட்சம் இந்த மாதம் மூன்று முறை வந்து நேற்று வரை வந்து வின்னிங் வாங்கியிருக்கோம். ஓகேங்களா? இந்த டபுள் த்ரீ அப்படிங்கிறது ஒரு முறை வின்னிங் வாங்கியிருக்கு. இந்த டபுள் ஜீரோ அப்படிங்கிறக்கூடிய இந்த எண் மட்டும் பெண்டிங்கில் இருக்குது. ஓகேங்களா? இந்த நம்பர் மட்டும் பெண்டிங்கில் இருக்குது. முடிந்தவர்கள் இந்த கடைசி ஒரு மூணு நாட்கள் வந்து இந்த டபுள் ஜீரோ எண்களை பயன்படுத்தி பார்க்கலாம். ஓகேங்களா? இது உங்கள் கணிப்பில் தினமுமே வருதா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு தான் நீங்கள் அதை ப்ளே பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்த நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேங்களா? அதனால் இந்த மாதமே நம்ம வந்து ஒரு நல்ல கணிப்புகளையும் நல்ல ஒரு ஆல்போர்டு மெத்தடுகளையுமே நம்ம கொடுத்துருந்தோம். ஓகேங்களா? அதனால் நீங்கள் இந்த மாதம் இப்படித்தான் வந்து இந்த சைபர் மூணு அஞ்சும் இந்த ரெண்டு ஏழு ஒன்பதுங்கிற நம்பர் வந்து எப்படி ஆல்போர்டாகவும் டபுள் எண்களாகவும் வின்னிங் வந்தது அப்படிங்கிற விஷயத்த நீங்கள் கிளியராக பார்த்துருப்பீங்க. அடுத்து இந்த ரெண்டு எண்களோட தொடர்பு எண்களை வச்சு ஏபிபிசி ஏசியாக எப்படி வின்னிங் வாங்கியிருப்போம் அப்படிங்கிற விஷயத்தையும் நீங்கள் அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக பார்க்கலாம். ஓகேங்களா? அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து இந்த ரெண்டு ஏழு ஒன்பதுங்கிற நம்பரும் சைபர் மூணு அஞ்சுங்கிற நம்பரும் எப்படி வந்து இரண்டு நம்பர்களையுமே ஒன்றாக பயன்படுத்தியிருந்தால் ஆல் போர்டு ஏபிபிசிஏசியில் வந்து நம்ம எப்படி வின்னிங் வாங்கியிருக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஆல்ரெடி இந்த ரெண்டு நம்பருங்களையுமே நம்ம வந்து டபுள்ஸ் நம்பரில் யூஸ் பண்ணும்போது எத்தனை தடவை வின்னிங் வந்ததுன்னு பார்த்தோம். இப்போ இந்த ரெண்டு நம்பருங்களுமே மேட்ச் பண்ணி நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஏபிபிசியா ஏசியாக எத்தனை முறை நம்ம வின்னிங் வாங்கியிருப்போம் அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் இப்போ பார்க்க போகிறீங்க. ஓகேங்களா? இந்த ரெண்டு ஏழு ஒன்பதுங்கிற நம்பர் எத்தனை இடங்களில் வந்தது அப்படின்ட்டு நீங்கள் அப்படியே ஒரு ஜஸ்ட் ஒரு ரீகேப் பாருங்கள். இந்த இடம். ஓகேங்களா? இப்படியாக இந்த மாதம் இந்த ரெண்டு ஏழு ஒன்பது ஆல் போர்டாக பயன்படுத்தி நல்ல ஒரு வின்னிங் வாங்கியிருக்கலாம். ஓகேங்களா? அடுத்து இந்த சைபர் மூணு அஞ்சு. ஓகேங்களா? இந்த சைபர் மூணு அஞ்சு எந்தெந்த இடத்துல இருக்குன்னு போய் ப்ளூ கலர் கட்டங்களில் பாருங்கள். ஓகேங்களா? இந்த ப்ளூ கலர் கட்டங்களில் நல்லா டீப்பாக பாருங்கள். இந்த இடத்துல நாளைக்கு என்ன வரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கணிப்பு இருக்கும். ஓகேங்களா? இப்போ இதை நல்லா கொஞ்சம் ஜூம் பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கொள்ள வேண்டியவங்க தயவுசெய்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கொள்ளுங்க. இதில் எந்த இடத்திலாவது ஒரு நாளாவது நம்ம கொடுத்த நம்பர் வந்து வராமல் இருந்திருக்கா அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா?
இந்த ரெண்டு ஏழு ஒன்பதும் சைபர் மூணு அஞ்சுங்கிற சூட்சம எண்களை வந்து இந்த மாதம் நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? இது எத்தனை வந்து எத்தனை பேருக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படிங்கிறதையும் எனக்கு இது பயனுள்ளதாக இருந்தது. அடுத்த மாதம் மார்ச் மாதத்திற்கான சிறந்த எண்களை எப்படி நம்ம எடுக்கலாம்ங்கிற வீடியோ வந்து யாருக்கெல்லாம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஆல்ரெடி என்னோடய பர்சனல் வாட்ஸ்அப் குரூப்பில் இருக்கவங்களுக்கு இந்த ரெண்டு ஏழு ஒன்பதும் சைபர் மூணு அஞ்சுங்கிற நம்பர் வந்து வந்ததுன்னா அடுத்த பேட்டர்னில் என்ன மாதிரியான எண்கள் வந்து கொடுப்போம், அப்படி சூட்சம எண்கள் என்ன வருங்கிற ஒரு கணிப்புகளை ஆல்ரெடி நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். பட் வந்து தெரியாத இன்னொரு ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் நான் என்ன சொல்கிறேன்னா, உங்களுக்கும் அது அது போல் ஒரு கணிப்புகள் அடுத்த மாதத்திற்கான சிறந்த எண்களும் வேணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறவங்க கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். முடிந்தவர்கள் உங்களுடைய தொலைபேசி எண்களை வந்து நீங்கள் அதில் மென்ஷன் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு கால் பண்ணிவிட்டு விஷயங்களை உங்களுக்கு கிளாரிட்டியாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேங்களா? அதனால் இந்த ரெண்டு ஏழு ஒன்பதுங்கிற நம்பரும் சைபர் மூணு அஞ்சுங்கிற நம்பருமே இந்த மாதத்தில் இத்தனை நாட்கள் இருபத்தி ஐந்து நாட்களுமே முழு நாளுமே முழு மாதத்தில் இருபத்தி ஒன்பது நாட்கள் வந்து நம்ம முடிந்த இருபத்தஞ்சி நாட்களுமே ஆல் போர்டில் பயன்படுத்தியிருந்தால் ஒரு சூப்பரான வெற்றியை வந்து கண்டிப்பாக நம்ம சேனல் கொடுத்துருக்கு. ஆரம்பித்த ஒரே மாதத்தில் வந்து இவ்வளோ பெரிய விஷயங்களை வந்து நம்ம பண்ணியிருக்கோம், இத்தனை பேருக்கு நம்ம உதவி பண்ணியிருக்கோம்னு சொல்லிட்டு நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். ஓகேங்களா? அதனால் இந்த ரெண்டு ஏழு ஒன்பதுங்கிற நம்பரை நம்ம ஆல் போர்டில் எப்படி பயன்படுத்துறது, அதாவது ஏபிபிசி ஏசியாக எப்படி பயன்படுத்தியிருந்தால் நம்ம வின்னிங் கிடைச்சிருக்குங்கிற வீடியோ ஆல்ரெடி ரெண்டு மூணு வீடியோ நம்ம போட்டிருந்தோம். அதையும் தொடர்ச்சியாக பயணிக்க அதையும் தொடர்ச்சியாக கவனித்து பயன்படுத்திட்டு வர நண்பர்களுக்கும் இப்பொழுது நான் சொல்லக்கூடிய விஷயங்களும் உங்களுக்கு ஈஸியாகவே புரியும். ஓகேங்களா? முதலில் பார்க்கக்கூடிய நண்பர்களுக்கு ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்த மாதமும் இந்த மாதம் இன்னும் ஒரு நான்கு நாட்கள் இருக்குது. அந்த நான்கு நாட்களில் மீதி இருக்கக்கூடிய பேலன்ஸ் எண்களில் எந்த எண்களை நம்ம பயன்படுத்தி வின்னிங் வாங்கலாம்ங்கிற ஐடியா வந்து கண்டிப்பாக உங்களுக்கு புரியும். ஓகேங்களா? அதனால் அந்த ஏபிபிசி ஏசிங்கிற நம்பரை வந்து இந்த ரெண்டு ஏழு ஒன்பதோட சைபர் மூணு அஞ்சுங்கிற நம்பரை மேட்ச் பண்ணோன்னா எப்படி நம்பர் கிடைக்கும்னா two zero zero two two three three two two five five two seven zero seven zero seven seven three three seven seven five five seven தொண்ணூறு சைபர் ஒன்பது தொண்ணூற்றி மூணு முப்பத்தி ஒன்பது தொண்ணூத்தஞ்சு ஐம்பத்தி ஒன்பது. ஓகேங்களா? இந்த நம்பர் தான் இந்த ரெண்டு ஏழு ஒன்பது சைபர் மூணு அஞ்சுங்கிற நம்பரை நீங்கள் ஏபிபிசிஎஸ்க்கு பயன்படுத்தும் பொழுது இந்த பதினெட்டு எண்கள் மட்டும்தான் கிடைக்கும். இதற்கு மேல் நம்பர்கள் கிடைக்காது. ஓகேங்களா? இந்த பதினெட்டு நம்பர்கள் நம்ம கொடுத்து இந்த நம்பரில் எத்தனை ஏபிபிசி ஏசி நம்ம வின்னிங் வாங்கியிருக்கோம்ங்கிறத நீங்கள் தெளிவாக பாருங்கள். ஓகேங்களா? மொதல் நாள் ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா ஐநூற்றி எழுபது. ஓகேங்களா? மொதல் நாள் ரிசல்ட் வந்து ஐநூற்றி எழுபது அப்படிங்கிற நம்பர். ஓகேங்களா? இந்த ஐம்பத்தி ஏழுங்கிறத மொதல் நாள்லேயே ஏபியில் பாஸ் ஆகிருக்கும். ஓகேங்களா? ஐம்பத்தேழு மொதல் நாள்லேயே ஏபியில் பாஸ் ஆகிருக்கும். ஓகேங்களா? அதே போல் இந்த சைபர் ஒன்பது. ஓகேங்களா? இந்த சைபர் ஒன்பது எந்த இடத்துல பாஸ் ஆகிருக்கும்னு பாருங்கள். ஓகேங்களா? இந்த சைபர் ஒன்பது இந்த ஜீரோ டபுள் நைன் அடிச்சிருந்த அன்னைக்கு வந்து சைபர் ஒன்பது வந்து ஏபிலையும் ஏசிலையும் வின்னிங் வந்திருக்கும். ஓகேங்களா? சைபர் ஒன்பது ஏபிலையும் ஏசிலையுமே வின்னிங் வந்திருக்கும். அடுத்ததாக எந்த இடத்துல வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த சைபர் எண்பத்தி ஒன்பதுன்னு இருக்கு இல்லைங்களா, இந்த இடம். ஓகேங்களா? சைபர் எண்பத்தொம்போதில் ஏசியில் வின்னிங் வந்திருக்கும். ஓகேங்களா? அடுத்த நம்பர் இந்த தொண்ணூத்தஞ்சு. ஓகேங்களா? இந்த தொண்ணூத்தஞ்சு எத்தனை தடவை வின்னிங் வந்திருக்குன்னு பாருங்கள். ஓகேங்களா? இந்த நைன் ஃபைவ் நைன் ஆல்ரெடி எல்லாத்துக்குமே தெரியும். இந்த நைன் ஃபைவ் நைனும் ஜீரோ டபுள் நைனுங்கிற நம்பர் வந்து நம்ம ஏபிபிசிஏசியில் இந்த நம்பரை தவிர எந்த நம்பரும் வராது அப்படின்னு சொல்லி நம்ம அடித்து சொல்லி கொடுத்த நம்பர். ஓகேங்களா? அதனால் இந்த நம்பருமே பார்த்திங்கன்னா இந்த நைன் ஃபைவ் நைன்னு சொல்லிட்டு இந்த இடத்துல நைன் ஃபைவ் ஃபைவ் நைன் அப்படிங்கிற மாதிரி இருந்திருக்கும். ஓகேங்களா? அதே போல் இதில் நீங்கள் பொறுமையாக இந்த இடத்த நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கொண்டு எந்தெந்த இடம் வந்து நம்ம வந்திருக்கு, ஏபிபிசிஏசியாக எழுதப்பட்ட இந்த எண்கள் எத்தனை எண்கள் வந்து இன்றைக்கி இந்த மாதம் ரிசல்ட் வந்திருக்குன்னு செக் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? இப்போ நான் ஐம்பத்தேழுங்கிற நம்பர் வந்தது சொன்னேன், சைபர் ஒன்பதுங்கிற நம்பர் வந்ததையும் சொன்னேன், தொண்ணூத்தஞ்சுமே சொன்னேன். ஓகேங்களா? அடுத்து இந்த ஐம்பத்தொன்பதுமே உங்களுக்கு சொல்லியிருந்தேன். ஓகேங்களா? கரெக்டுங்களா? அடுத்து நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த முப்பத்தி ஒன்பது முப்பத்தி ஒன்பது எப்போ பாஸ் ஆகிருக்கும் அப்படின்னு சொல்லி பாருங்கள். முப்பத்தி ஒன்பது வந்து இந்த த்ரீ டபுள் நைனில் இருக்கக்கூடிய நம்பரில் ஏபி ஆகவும் ஏசி ஆகவும் வின்னிங் வந்திருக்கும். ஓகேங்களா? அதே போல் இந்த முப்பத்தொம்போது பாருங்கள், இந்த முந்நூற்றி முப்பத்தொம்போதில் ஏசி ஆகவும் பிசி ஆகவும் வின்னிங் வந்திருக்கும். ஓகேங்களா? ஏசி ஆகவும் பிசி ஆகவும் வின்னிங் வந்திருக்கும் இந்த முப்பத்தி ஒன்பதுங்கிற நம்பர். ஓகேங்களா? அதே போல் இந்த தொண்ணூறு அப்படிங்கிற நம்பர், இந்த தொண்ணூறு நம்பர் எங்கே வின்னிங் வந்திருக்கும்னு சொல்லிட்டு இந்த இடத்துல நீங்கள் பார்க்கலாம். இந்த தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொம்போதுக்கு மேலே பாருங்கள், தொள்ளாயிரத்தி ஒன்றுன்னு வரக்கூடிய ரிசல்ட்டில் தொண்ணூறுன்னு சொல்லி வந்திருக்கும். ஓகேங்களா? அதே போல் ஆறுநூற்றி தொண்ணூறுன்னு ரிசல்ட்டில் தொண்ணூறுனுமே பார்த்தீங்கன்னா பிசியில் வின்னிங் வந்திருக்கும். ஓகேங்களா? இந்த தொண்ணூறுங்கிற நம்பருமே நம்ம பார்த்தாச்சு. ஓகேங்களா? அடுத்து இந்த எழுபத்தி மூணு அப்படிங்கிற நம்பர். ஓகேங்களா? இந்த எழுபத்தி மூணு நல்லாவே உங்களுக்கு ஃபைண்ட் அவுட்டாக தெரியும். ஏன்னா இந்த மாதம் வந்து டபுள் செவன் த்ரீன்னு ஒரு நம்பர் எடுத்தாங்க. அப்போ அந்த நம்பர் வந்து டபுள் செவன் த்ரீங்கிற நம்பரில் வந்து பார்த்திங்கன்னா எழுபத்தி மூணு வந்து ஏசி ஆகவும் பிசி ஆகவும் இந்த எழுபத்தி மூணு ரிசல்ட்டில் வந்திருக்கும். ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த சைபர் ஏழு, இந்த சைபர் ஏழு எந்த இடத்துல வின்னிங் வந்திருக்கும்னு சொல்லிட்டு நீங்கள் பார்க்கலாம். இந்த சைபர் எண்பத்தி ஏழு அப்படிங்கிற ரிசல்ட்டில் வந்து ஏசியில் இந்த சைபர் ஏழு வந்து வின்னிங் வந்திருக்கும். ஓகேங்களா? அதே போல் அடுத்த நம்பர் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். எழுபத்தி அஞ்சு. இந்த எழுபத்தஞ்சு என்னைக்கு வின்னிங் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி பாருங்கள். இந்த எழுபத்தஞ்சு தான் இன்றைக்கி ஃபைவ் செவன்ட்டி ஃபைவ்ல ஐம்பத்தேழு அப்படிங்கிற நம்பர் வந்து நமக்கு இங்கே இருக்கும். அந்த ஐம்பத்தேழு ஆல்ரெடி வந்து நமக்கு ஒன்றாந்தேதி ரிசல்ட்டில் வந்துச்சு. இன்றைக்குமே இந்த அக்ஷயா ரிசல்ட்லேயுமே ஐம்பத்தேழுங்கிற நம்பர் ஏபியில் வின்னிங் வந்திருக்கும். ஓகேங்களா? அதே போல் இந்த எழுபத்தஞ்சுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா பிசியில் வின்னிங் வந்திருக்கும். கடந்த வாரம் நான் உங்களுக்கு ஃபாலோப்பில் கொடுத்த, ஓகேங்களா, இந்த திங்கள் கிழமையிலிருந்து புதன்கிழமைக்குள்ளாக இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமைக்குள் இந்த எழுபத்தஞ்சுங்கிற நம்பர் வந்து கண்டிப்பாக எழுநூற்றி எழுபத்தஞ்சுங்கிற நம்பரை ஃபாலோ பண்ணிவிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி நான் கொடுத்துருந்தேன். அதையும் ஒரு அண்ணன் வந்து ஃபாலோ பண்ணிவிட்டு இன்றைக்கி எழுநூற்றி எழுபத்தஞ்சுன்னு ஒரு நம்பர் போட்டோம் பிரதர், வேறு எந்த நம்பருமே நான் வைக்கலை, பட் நீங்கள் வந்து அக்ஷயா வரைக்கும் அந்த ரிசல்ட் வரும்னு சொல்லி சொல்லியிருந்தனால அக்ஷயா அன்னைக்கு நான் அந்த ஒரே ஒரு நம்பர் தான் நான் ஸ்பெசிஃபிக்காக வச்சேன். ஏழுங்கிறது ஆல் போர்டாக வரும் அப்படின்னு நினச்சிட்டு அக்ஷயாவில் தான் வந்து அந்த எழுநூற்றி எழுபத்தஞ்சு வச்சேன். பட் ரிசல்ட் வந்து ஐநூற்றி எழுபத்தஞ்சி. பட் வந்து ஒரு நம்பர் வச்சதுனால பட் ஒரு பிசி வின்னிங் கிடச்சிது, ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு பிரதர் அப்படின்னு சொல்லி சொன்னார். அது எனக்கு எனக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஓகேங்களா? அதனால் இந்த ஐம்பத்தேழு எழுபத்தஞ்சி அப்படிங்கிற நம்பருமே பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வந்து பாஸ் ஆகிருக்கும். ஓகேங்களா? அதே போல் வேறு எந்த எண்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லி நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? அடுத்து இந்த எண்கள் எல்லாமே நமக்கு இப்போ இந்த மாதம் கொடுத்த ரிசல்ட். ஓகேங்களா? இதில் பேலன்ஸ் இருக்கக்கூடியது பார்த்திங்கன்னா இந்த ஒன்பது பேரில் இருக்கக்கூடியது இந்த தொண்ணூற்றி மூணுங்கிற நம்பர் மட்டுமே பேலன்ஸ் இருக்குது. அதே போல் இந்த முப்பத்தி ஏழுங்கிற நம்பருமே பேலன்ஸ் இருக்குது. ஓகேங்களா? இந்த ரெண்டு நம்பருமே இம்பார்ட்டண்ட்டாக எழுதி வச்சுக்கோங்க. இந்த இனி வரும் இந்த மூணு நாலு நாட்கள் வந்து கண்டிப்பாக இந்த நம்பர்களை நம்ம பயன்படுத்தி பார்ப்போம். நல்ல ஒரு வின்னிங் கிடைக்குங்கிற ஒரு நம்பிக்கையோடு நம்ம பயணிப்போம். ஓகேங்களா? அடுத்து இந்த எழுபது பேரில் எழுபது சைபர் அந்த பேரில் வந்து பார்த்திங்கன்னா இந்த எழுபதுங்கிற நம்பர் மட்டும்தான் பேலன்ஸ் இருக்குது. இந்த நம்பரும் ஒன்றும் கேமில் ஒன்றும் வரல. ஓகேங்களா? சைபர் ஏழு ஆல்ரெடி வந்துருச்சு, இந்த எழுபது வந்து வரல. அப்போ நமக்கு வந்து முப்பத்தேழுங்கிற ஒரு நம்பரும் இந்த எழுபதுங்கிற நம்பரும் வந்து நமக்கு வந்து பெண்டிங் இருக்குது. ஓகேங்களா? அதே போல் அந்த இருபது சைபர் ரெண்டு இருபத்தி மூணு முப்பத்தி ரெண்டு இருபத்தஞ்சி ஐம்பத்தி ரெண்டுங்கிற நம்பர் வந்து அப்படியே ஒரு செட்டு பேர் வந்து அப்படியே பெண்டிங் இருக்குது. இது இந்த மாதம் மூணு நாட்கள் அடிக்கவில்லை என்றால் அடுத்த மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து இந்த பர்டிகுலரான இருக்கக்கூடிய இந்த எட்டு எண்கள் வந்து கண்டிப்பாக ஒரு பத்து நாளில் வின்னிங் கிடைக்கும். ஓகேங்களா? இதை நான் நூறு சதவீதம் வந்து நான் உங்களுக்கு ஷோராக சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால் இது வந்து என்னோடய ஸ்ட்ராட்டஜியில் வந்து பார்த்திங்கன்னா இதுதான் கணிப்பு அப்படிங்கிற மாதிரி நான் வந்து எடுத்திருப்பேன். ஓகேங்களா? அது வந்து ஆல்ரெடி பழைய வாட்ஸ்அப் குரூப்பில் இருக்கவங்க நண்பர்களுக்கு தெரியும். இந்த இருபது சைபர் ரெண்டு இருபத்தி மூணு முப்பத்தி ரெண்டு இருபத்தஞ்சி ஐம்பத்தி ரெண்டு எழுபது முப்பத்தேழு தொண்ணூற்றி மூணு இந்த நம்பருங்க இந்த மாதம் வரவில்லை என்றால் அடுத்த மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து எந்த நாட்களில் பயன்படுத்தணுங்கிற விஷயத்த நான் ஒன்றாம் தேதி மார்ச் ஒன்றாம் தேதி உங்களுக்கு வீடியோவில் நான் பதிவிடுறேன். ஓகேங்களா? அதனால் இனி வரும் தொடர்ச்சியான ஒரு இருபத்தி ஆறு இருபத்தேழு இருபத்தெட்டு இருபத்தொன்பது இருக்கக்கூடிய இந்த நாலு நாட்கள் இந்த நம்பருங்களை ஒவ்வொரு செட்டு கூட நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்குங்க பாருங்கள் அப்படின்னு சொல்கிறேன். ஓகேங்களா? நம்ம இத்தனை நம்பர்ஸ் வந்து வந்துருச்சு, பட் நம்ம இதை டெய்லி வந்து நம்ம எத்தனை செட்டு வேணால் வச்சோன்னா வின்னிங் கிடச்சிருமே அப்படின்னு சொல்லி இந்த மாதம் யூஸ் பண்ணியிருந்தவங்க இது வரைக்கும் சம்பாரிச்சிருக்கலாம். ஓகேங்களா? ஆனால் இனி இருக்கக்கூடிய இந்த பெண்டிங் நம்பர்ஸு இந்த நாலு நாட்களில் வரலைன்னா அடுத்த மாதம் எந்த டைமில் வருங்கிற விஷயத்த நான் உங்களுக்கு சொல்லும் பொழுது நீங்கள் அதை பயன்படுத்திக்கலாம். ஓகேங்களா? அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா இன்னையிலிருந்து இந்த விண்வீன்லேருந்து இரு விண்வீன்லேருந்து ஒரு நான்கு நாட்கள் மட்டும் பேலன்ஸ் இருக்கக்கூடிய இந்த எண்களை வந்து ஏபிபிசிஎஸ்சியாக ஒரே ஒரு செட்டு மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள். எந்த நம்பர் வந்ததோ வந்துருச்சோ அந்த நம்பரை வந்து பெண்டிங் வச்சுட்டு மீதிக்கிற நம்பருங்களை எடுத்து அடுத்த நாள் விளையாடுங்க. ஓகேங்களா? இதுதான் நான் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய இந்த மாத முடிவில் கொடுக்கக்கூடிய சிறந்த எண்களாக இருக்கணும்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? அதே போல் இந்த மாதம் ரிப்பிட்டேஷனில் நிறைய நம்பர் வந்து இந்த ஏபிபிசிஎஸ்சியில் வின்னிங் கிடச்சிருக்கு. அந்த என்ன நம்பர்னு பார்த்தா இந்த ஐம்பத் ஐம்பத்தி ஏழுங்கிற நம்பர் வந்து ரிசல்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா மூணு முறை வந்து ஐம்பத்தேழு வந்து ஏபிபிசிஎஸ்சியில் வின்னிங் வந்திருக்கும். ஓகேங்களா? அதே போல் இந்த சைபர் ஒன்பது பார்த்திங்கன்னா மூணு முறை வின்னிங் வந்திருக்கும். இந்த தொண்ணூறுங்க நம்பர் வந்து ரெண்டு முறை உங்களுக்கு வந்து வின்னிங்காக வந்திருக்கும். ஓகேங்களா? அதே போல் இந்த முப்பத்தி ஒன்பது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மூணு முறை வின்னிங்கில் வந்திருக்கும். ஓகேங்களா? அடுத்து இந்த எழுபத்தி மூணு ரெண்டு முறை வின்னிங் வந்திருக்கும். ஓகேங்களா? ஆக மொத்தம் இந்த மாதம் மட்டுமே இந்த நம்பர் இந்த ஐம்பத்தேழு மூணு முறை, சைபர் ஒன்பது மூணு முறை, தொண்ணூறு ரெண்டு முறை, முப்பத்தொம்போது மூணு முறை, எழுபத்தி மூணு ரெண்டு முறைங்கிற மாதிரி இந்த ஏபிபிசிஎஸ் எண்களில் கொடுத்ததையே இந்த இத்தனை எண்கள் தான், பதினெட்டு எண்கள் தான். பட் அதே எண்களை வந்து ரிப்பிட்டேஷனில் எத்தனை தடவை அடிச்சிருக்காங்கிறது தான் நான் உங்களுக்கு மேலே எழுதி போட்டிருக்கேன். ஓகேங்களா? பதினெட்டு முறை வந்து பார்த்திங்கன்னா இந்த இந்த அஞ்சு எண்கள் மட்டுமே இந்த பதினெட்டு முறை வந்து அடிச்சிருக்கு. ஓகேங்களா? இந்த அஞ்சு எண்கள் மட்டுமே ரிப்பிட்டேஷனில் மொத்தமாக வந்து மூணு ஆறு ஒன்பது பதினாலு. ஓகேங்களா? சாரி, மூணு மூணு ஆறு எட்டு பத்து பதிமூணு முறை வந்து பார்த்திங்கன்னா இந்த நம்பருங்களே ரிசல்ட்டில் வந்திருக்கும். ஓகேங்களா? ஐம்பத்தேழு சைபர் ஒன்பது தொண்ணூறு முப்பத்தொம்போது எழுபத்தி மூணுன்னு இந்த எண்களே வந்து பதிமூணு முறை வந்திருக்கும். மீதி இருக்கக்கூடிய எண்கள் வந்து ஒரு அஞ்சு முறை அப்படின்னு வச்சுக்கிட்டா மொத்தம் பதினெட்டு முறை வந்து இந்த மாதம் வந்து இந்த ஏபிபிசிஏசியில் நம்ம வின்னிங் கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லி நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேங்களா? இந்த நம்பர். ஓகேங்களா? அதே போல் நம்ம இந்த ரெண்டு ஏழு ஒன்பதுங்கிற நம்பருக்கும் சைபர் மூணு அஞ்சுங்கிற நம்பருக்கும் டபுள்ஸ் எண்களை பயன்படுத்த சொன்னதை எத்தனை எண்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு முறை வின்னிங் கிடச்சிருக்கும். ஏழு வந்து ஏபியில் ஒரே ஒரு தடவை வின்னிங் கிடச்சிருக்கும். தொண்ணூற்றி ஒன்பது வந்து மூணு முறை வின்னிங் வந்திருக்கும். முப்பத்தி மூணு ஒரு முறை உங்களுக்கு வின்னிங் கிடச்சிருக்கும். அஞ்சுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டபுள் ஃபைவ்ங்கிறது உங்களுக்கு மூணு முறை வின்னிங் கிடச்சிருக்கும். ஓகேங்களா? ஆக மொத்தம் இந்த டபுள்ஸ் எண்கள் மட்டுமே இந்த மாதம் பத்து வின்னிங் நம்ம கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? நம்ம சொல்லி வேறு எந்த எண்களுமே இந்த மாதம் எக்ஸ்ட்ரா வரல. ஓகேங்களா? ஒரு டபுள் ஏ டபுள் சிக்ஸோ அல்லது டபுள் டபுள் ஒன்னோ அல்லது வந்து பார்த்திங்கன்னா டபுள் எட்டோ நம்ம அதிகமாக நம்ம கொடுக்கல. நம்ம கொடுத்த பத்து எண்களில் கொடுத்த ஆறு எண்களில் வர டபுள்ஸ்லேயே பத்து வின்னிங் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். ஆக மொத்தம் இந்த மாதம் இருபத்தி எட்டு ஏபிபிசிஏசி எண்களில் நம்ம வின்னிங் கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? ஒரு ஏபிபிசிஏசிக்கு ஒரு நம்பர் வந்து நீங்கள் வின்னிங் வாங்கியிருந்தீங்கன்னா ஒரு தௌசண்ட் ருபீஸ் அப்படின்னு சொல்லி வச்சுக்கலாம். அப்போ இருபத்தெட்டு ஏபிபிசிஏசி எண்களை கொடுத்துருந்தோன்னா இருபத்தெட்டாயிரம் ரூபாயை வந்து நம்ம இந்த ரெண்டு ஏழு ஒன்பதையும் சைபர் மூணு அஞ்சுங்கிற நம்பரை பயன்படுத்தும் பொழுதே நமக்கு வின்னிங்காக கிடைச்சிருக்கும். இதை நான் ஏன் சொல்கிறேன்னா, ஆல் போர்டு எண்களை நம்ம பயன்படுத்திய அமௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கையிலேருந்து லாஸாக போயிருந்தாலும் அந்த எண்களுமே நீங்கள் தொடர்ச்சியாக பயன்படுத்த நண்பர்களுக்கு ஒரு இருபத்தி எட்டாயிரம் ரூபாய் வந்து ஏபிபிசிஏசியில் வின்னிங் கிடைத்திருக்கும். இது ஷோரான ரிசல்ட். ஓகேங்களா?
இதைத்தான் நான் உங்களுக்கு சொல்லணும்னு நினைக்கிறேன். இதை தெரியாமல் நம்மளோட வீடியோவை பார்த்துட்டு சரியான கமெண்ட்டை வந்து படிக்காமல் நம்ம என்ன வீடியோவில் சொல்கிறோங்கிற விஷயத்தை புரிஞ்சிக்காமல் விளையாடக்கூடிய ந விளையாண்டு நம் நபர்கள் அவங்க யார்கிட்டையாவது ஒருத்தர்கிட்ட பணத்தை கொடுத்தோ ஏமாந்தோ எந்த எண்கள் சிறந்த எண்கள் எந்த எண்கள் வரும் வராதுங்கிறது யார்கிட்டையாவது ஒருத்தர்கிட்ட பணத்தை கொடுத்துட்டு நம்பரை தேடிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? அதனால் நான் உங்களுக்கு கொடுக்கக்கூடியது இத்தனை எண்கள். ஓகேங்களா? இந்த மாதம் ஏபிபிசி ஏசிலேயே நம்ம வந்து பார்த்திங்கன்னா இருபத்தெட்டு ஏபிபிசி ஏசியில் வின்னிங் வாங்கியிருந்தால் ஒரு ஒரு நம்பருக்கு, ஓகேங்களா, ஒரு டபுள் நம்பருக்கு ஆயிரம் ரூபாய் வந்து வின்னிங் அமௌண்ட்டுன்னு வச்சுக்கிட்டா இருபத்தெட்டாயிரம் ரூபாய் வந்து நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். ஓகேங்களா? இது எத்தனை பேர் பயன்படுத்தினீங்க, எத்தனை பேர் பயன்படுத்தவில்லை என்று அவரவர்கள் மனசாட்சிக்கு கண்டிப்பாக புரியும். வின்னிங் வாங்கின நண்பர்கள் அனைவருக்குமே வாழ்த்துக்களை நான் சொல்லிக்கிறேன். வின்னிங் வாங்காமல் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கும் இந்த மாதம் மார்ச் மாதம் நடக்கும் இனி வரும் மார்ச் மாதத்திலிருந்து சிறந்த எண்களை வைத்து வின்னிங் வாங்காத நண்பர் நபர்களும் கண்டிப்பாக வின்னிங் வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளை நான் கண்டிப்பாக கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேங்களா? அதனால் இன்றைக்கி விஷயங்கள் இதுதான். ரொம்ப கிளாரிட்டியாக ரொம்ப பொறுமையாக விஷயங்களை சொல்லியிருக்கேன். பட் இன்றைக்கி நாளைக்கு என்ன நம்பர்ஸ் வரும், வின்வின்ல என்ன நம்பர்ஸ் வருங்கிற ஒரு ஐடியா வந்து நீங்கள் க்ரியேட் பண்ணுங்கள். பட் நாளைக்கான சிறந்த ஒரு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதும் ரெண்டாயிரத்தி பதினெட்டுங்கிற மாதிரியான ரெண்டு சார்ட்டில் வந்து மேட்ச் பண்ணக்கூடிய ஒரே ஒரு சிங்கிள் சார்ட் வந்து ஒரு ஃபோர் டிஜிட் கணிப்பு வந்து நாளைக்கு கண்டிப்பாக கொஞ்சம் டிலே பண்ணி தான் கிடைக்கும். பட் வந்து அதை நான் இந்நேரத்துக்கு ரெடி பண்ண முடியாது. நாளைக்கு கொஞ்சம் எவ்வளோ என்னால் சீக்கிரமாக ப அதை உங்களுக்கு நான் உங்களுக்கு போஸ்ட் பண்ண முடியுமோ அவ்வளோ சீக்கிரமாக வந்து நான் அந்த வின் அந்த விஷயத்தை நான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணிடுறேன். ஓகேங்களா? அதனால் இந்த மாதமே நம்ம இருபத்தி அஞ்சு நாட்களுமே வின்னிங் கொடுத்துருக்கோம். ஏபிபிசி ஏசிலையுமே வின்னிங் கொடுத்துருக்கோம், ஆல் போர்ட்லேயுமே வின்னிங் கொடுத்துருக்கோம், டபுள்ஸ் நம்பரும் வின்னிங் கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? ஃபோர் டிஜிட்டில் வந்து நம்ம வின்னிங் கொடுக்கல அப்படிங்கிறத விட பட் வந்து நான் என்ன சொல்கிறேன்னா ஃபோர் டிஜிட் கணிப்புன்னு நீங்கள் போனீங்கன்னா கண்டிப்பாக நம்ம தினமும் லாஸ் ஆகிட்டு தான் நம்ம கண்டிப்பாக இருப்போம். ஓகேங்களா? இது போல் ஏபிபிசி ஏசியாக ஒரு ஆல் போர்டாக அல்லது டபுள்ஸ் நம்பராக நீங்கள் ஃபாலோ பண்ணிவிட்டு ரெகுலராக நீங்கள் ஒரு விஷயத்தை பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா தினமுமே நீங்கள் வின்னிங் எடுக்கலாம். அது அந்த நீ ஃபோர் டிஜிட் பேட்டர்னில் நீங்கள் சம்பாதிக்கக்கூடிய பணத்தை விட அதிகமாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு சின்ன விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். ஓகேங்களா? ஃபோர் டிஜிட் பேட்டர்னில் வந்து ஒரு நாள் நமக்கு வந்து அதிர்ஷ்டம்ங்கிற ஒரு விஷயம் வந்து நடந்ததுன்னா அது கண்டிப்பாக நம்ம பத்து எண்கள் இல்லை, நூறு எண்கள் இல்லை, ஒரே ஒரு எண்களை எழுதி போட்டோன்னா கூட அன்றைக்கி அந்த ஒரு நம்பரில் நம்மளோட அதிர்ஷ்டம் இருந்ததுன்னா நமக்கு அந்த ஃபைவ் லேக்ஸுங்கிற ஒரு ஃபோர் டிஜிட் வின்னிங் அமௌண்ட்டு கிடைக்கும். பட் அந்த அமௌண்ட்டு வந்து ரெகுலராக நமக்கு கண்டிப்பாக கிடைக்காது. ஒரு நல்ல பேட்டர்ன்களை தேடிக்கிட்டே நம்ம இருக்கோம். இந்த மாதிரியான ஒரு பேட்டர்ன்களை வருமா, இப்படி வருமா, இந்த க்ளூ நம்பருங்களை பேஸ் பண்ணி வருமாங்கிற ஒரு தேடுதலில் நம்ம இருக்கிறதுனால அது என்றைக்கு ஒரு நம்ம கரெக்டான ஒரு தேடுதலில் கரெக்டாக நம்ம க்ளூவை செட் பண்ணுறோமோ அன்னைக்கு தான் அந்த ஃபோர் டிஜிட் வின்னிங் அமௌண்ட்டு நமக்கு கண்டிப்பாக எல்லாருக்குமே கிடைக்கும். பட் நீங்கள் அதை ஃபோர் டிஜிட் வின்னிங் அமௌண்ட்டுக்கு உண்டான வீடியோவை நீங்கள் பார்ப்பதை விட இதே போல் இருக்கக்கூடிய இந்த சிறந்த எண்கள்னு எடுக்கக்கூடிய இந்த நம்பர்களை நன் நன் நம்பர்ஸை வந்து நீங்கள் டெய்லியுமே ஆல் போர்டாக, ஏபிபிசிஎஸ்சியாக அல்லது டபுள்ஸ் நம்பராக பயன்படுத்தினீங்கன்னா மட்டும்தான் நீங்கள் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். ஃபோர் டிஜிட் எண்கள் வந்து கண்டிப்பாக ஒரு சிறந்த எண்களுக்கான தேடல் அப்படிங்கிறது தான் நான் சொல்கிறேன். அந்த நம்பர்களை நீங்கள் பயன்படுத்தக்கூடிய நபர்கள் கண்டிப்பாக ஒரு லிமிட்டில் தான் நீங்கள் அதையும் விளையாடணும். அதை இருபது ரூபா டோக்கனில் தான் மேக்ஸிமம் விளையாடி பார்க்கணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். கான்ஃபிடெண்ட்டாக நமக்கு கிடைக்கக்கூடிய நாளில் மட்டும்தான் ஒரு ஹண்ட்ரட் ருபீஸில் ஒரு நம்பரை பயன்படுத்தி பாருங்கள். ஓகேங்களா? பணம் உங்களுடையது. உங்களுடைய பணத்தை நீங்கள் தான் எவ்வளவு சிக்கனமாக ஒரு விஷயத்தை நம்ம செலவு செஞ்சு அதிலேருந்து எப்படி பணம் சம்பாதிக்க முடியுங்கிற விஷயத்த நீங்கள் மட்டும்தான் நீங்கள் அனலைஸ் பண்ணி பார்க்கணும். ஓகேங்களா? அனைவருக்கும் என் இனிய இரவு வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நாளைய பொழுது வின்வின்ல கண்டிப்பாக நம்ம சிறந்த எண்களுக்கான தேடலில் ஏதாவது ஒரு எண்கள் கண்டிப்பாக வின்னிங் கிடைக்கும். ஓகேங்களா? அதனால் இந்த பர்டிகுலராக பேலன்ஸ் இருக்கக்கூடிய இந்த எண்களில் நீங்கள் வந்து ஸ்பெசிஃபிக்காக நோட் பண்ணி பாருங்கள். நான் இப்போ இந்த மீதி இருக்கக்கூடிய எத்தனை எண்கள் வந்தது வரலங்கிற நம்பர்ஸை நான் ரேஸ் பண்ணிடுறேன். இப்போ இப்போ இருக்கக்கூடிய இந்த இடங்களை வந்து நீங்கள் இந்த மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் ஒன்று எடுத்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுட்டு எந்த எண்களில் நான் கட்டம் போடாமல் இருக்கணும் அந்த எண்களை இந்த நாலு நாட்கள் தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. டபுள் ஜீரோங்கிற நம்பர் ஒன்று நம்ம கொடுத்ததில் ஒன்று மட்டும் கொடுத்ததில் ஆறு டபுள்ஸ் கொடுத்தோம், அஞ்சு டபுள்ஸ் வந்துருச்சு. டபுள் ஜீரோ மட்டுமே நமக்கு வந்து பெண்டிங் இருக்குது. அதையுமே ஒவ்வொரு செட்டு கூட தினமும் பயன்படுத்தி பாருங்கள். இந்த நாலு நாள் சொல்லிட்டோம் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் அதிகபட்சம் ப்ளே பண்ணி வின்னிங் பண்ண முடியாமல் அந்த நம்பர் வரலன்னா லாஸ் ஆகிட்டு நம்ம மேலே யாரையும் குறை சொல்ல வேண்டாம். ஓகேங்களா? அதனால் லிமிட்டேஷனாக ட்ரை பண்ணுங்கள். இதுதான் இந்த மாதத்திற்கான சிறந்த எண்களுக்கான ஒரு தேடலில் நம்ம நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய வெற்றி. ஓகேங்களா? நான் ஆல் போர்டில் நீங்கள் எவ்வளோ அமௌண்ட்டை நீங்கள் சம்பாரிச்சிருக்கலாம்ங்கிறத கால்குலேஷன் நான் போடலை. பட் வந்து சிம்பிளாக இருபத்தெட்டு ஏபிபிசிஏசி கொடுத்துருந்தா ஒரு ஏபிபிசிக்கு ஆயிரம் ரூபா அப்படின்னு வச்சுட்டா கூட இருபத்தெட்டாயிரம் ரூபாய் என்னால் ஒரு மற்றவர்களுக்கு புரோஜனமாக உதவி செஞ்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். ஓகேங்களா? அதில் நீங்கள் ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் வின்னிங் பண்ணி அதான் பத்தாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் செலவு பண்ணியிருந்தா கூட ஒரு பதினெட்டாயிரமாவது கண்டிப்பாக உங்களுக்கு ப்ராஃபிட்டாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். கண்டிப்பாக இது போல் சின்ன சின்ன விஷயங்களை தான் நீங்கள் கிளாரிட்டியாக பார்த்து பொறுமையாக நீங்கள் அனலைஸ் பண்ணி செக் பண்ணுற பட்சத்தில் தான் நல்ல ஒரு வின்னிங் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? அதனால் இன்றைக்கி ஒரு வீடியோ வந்து ரொம்ப லென்த்தாக போயிடுச்சுன்னு நினைக்க வேண்டாம், யாரும் கவலைப்பட வேண்டாம். நாளையிலேருந்து அந்த ஃபோர் டிஜிட் பேட்டர்ன் வந்து ரொம்ப சிம்பிளாக நான் ஈஸியாக ஒரு அஞ்சு நிமிஷம் ஏழு நிமிஷத்தில் முடிச்சிடுறேன். பட் இந்த மாதம் இப்படி தான் வந்து இந்த ரிசல்ட்டுக்கெல்லாம் எடுத்து நம்ம வின்னிங் கொடுத்துருக்கோம் ஒரு ஐடியாஸ் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு கிடைச்சதுன்னா உங்கள் உங்கள் மேலே உங்களுக்கே ஒரு நம்பிக்கை வரும். எந்த எண்கள் நம்ம சூஸ் பண்ணி எப்படி நம்ம வின்னிங் எடுக்க ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஓகேங்களா? அனைவருக்கும் என் இனிய இரவு வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நாளைய பொழுது அனைவருக்கும் ஒரு நல்ல நாளாக அமைய கடவுளை பிரார்த்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.